ஹாய் யூடியூபர்ஸ், நிறைய பேர் புது சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ, எத்தனை லாங் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணீங்க. நீங்கள் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலோ இல்லை ஆல்ரெடி நீங்கள் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாலோ ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் எத்தனை வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின், நீங்கள் இது வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க, அதே மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை லாங் வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு 3 வீடியோ அப்லோட் பண்ணலாம். 3 வீடியோ அப்லோட் பண்ணா டோட்டலாவே ஷார்ட்ஸ் அண்ட் லாங் வீடியோ பொறுத்த வரைக்குமே 3 வீடியோ தான். 3 வீடியோ நீங்க அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, உங்களை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு 3 வீடியோ வந்து கொண்டு போய் ஷோ பண்ணிரும். ஒரு 4 5 அடுத்தடுத்து அடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட வீடியோ வந்து ஷோ பண்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம மட்டும்தான் வீடியோஸ் அப்லோட் பண்றோம் அப்படி கிடையாதுல்ல, நம்ம அப்லோட் பண்ற அதே டைமிங்ல நிறைய பேர் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களோட சேனல்ல டோட்டலாவே ஒரு 4 வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு லாங் வீடியோ அண்ட் ஒரு நாளைக்கு 3 ஷார்ட்ஸ் வீடியோ. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கரெக்டான டைமிங்ல அப்லோட் பண்ணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மதியம், அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைம், இந்த 3 டைம்லையும் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஷெட்யூல்டாக ரெகுலராக அப்லோட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஏதாவது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹிட் அடிக்கும். அந்த டைமை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதே டைமில் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஒரு நாளைக்கு வந்து நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, அந்த ஃபேமஸாக இருக்கக்கூடிய யூடியூபர்லாம் நான் இங்கே வந்தேன் இங்கே போனேன் அப்படி இப்படின்ட்டு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே, அவங்களும் நிறைய அப்லோட் பண்ணுறாங்க, அப்போ நம்ம மட்டும் ஏன் குறைவா 4 4 வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அவங்க வந்து ஃபேமஸான ஃபெமிலியரான ஃபேஸ் உடையவங்க. அவங்க எத்தனை வீடியோ போட்டாலும் இல்லை அவங்க முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் வீடியோவாக இருந்தாலும் யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன் கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் அவங்க வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் சேனலில் சப்ஸ்கிரிப்ஷன் கூட பண்ணி வைக்கும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? நம்ம இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ள யூடியூபர். அப்போனா நம்ம யூஸ்ஃபுல்லான நம்மளோட கண்டென்ட் ரிலேட்டடாக நல்லா மேக் பண்ணக்கூடிய 4 4 வீடியோவை உங்கள் சேனல் அப்லோட் பண்ணுங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு சொன்னால் இதை பற்றின வீடியோ டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சிம்பிளாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால இந்த சிம்பிளான ஒரு எக்ஸ்பிளனேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்கைப் பட்டன் வந்திருக்கு, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.